வணக்கம், இது உங்கள் ஸ்டோரி டைம் சேனல். இன்று நாம் எடுத்துக்கொள்ளப் போகும் பயணம் ஒரு பனிக்காலத்தின் பாசறை வழியாகவும் மறைந்து போன உலகத்தின் மரபுகளைப் பற்றிய கதை வழியாகவும் செல்லும். இந்த கதையின் மையத்தில் இருப்பது மேமத். நம் சமகால யானையின் பண்டைய சகோதரமாக கருதப்படும் இந்த விலங்கு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு பூமியின் பரபரப்பான பனிக்காடுகளில் வாழ்ந்தது. மேமத் என்பது வெறும் ஒரு விலங்கு மட்டுமல்ல, அது ஒரு யுகத்தின் சின்னமாகவும் நம் வரலாற்றின் வாழ்ந்த ஆதாரமாகவும் உள்ளது. முதன் முதலில் நாம் மேமத் பற்றி அறிந்ததாவது அதன் பரிமாணம். இவை மிகவும் பெரிதாகவும் நான்கு மீட்டர் உயரமும் ஆறு முதல் எட்டு டன் எடையும் கொண்டவையாகவும் இருந்தன. அவற்றின் நீண்ட வளையமான தந்தங்கள் சுமார் நான்கு மீட்டர் நீளமுள்ளவை. இந்த தந்தங்கள் மாறிவரும் பனிக்கால சூழல்களில் உணவு தேடலுக்கு உதவியவை. பனியை தள்ளி நிலத்தில் புதைந்துள்ள புல்கள் மற்றும் வேர்களை கண்டுபிடிக்க இதை பயன்படுத்தின. அதோடு எதிரிகளிடமிருந்து தங்களை பாதுகாக்கவும் குழுக்களுக்குள் தொடர்பு கொண்டாடவும் இவை பயன்பட்டன. மேமத் மிகவும் சமூக விலங்குகளாக இருந்தன. பொதுவாக ஒரு குழுவை ஒரு பெண் தலைமை தாங்கி வழிநடத்துவாள். அவைகள் தங்களின் குட்டிகளுக்கு மிகுந்த பாதுகாப்பையும் பராமரிப்பையும் அளித்தன. இதில் நமக்கு இன்று வாழும் ஆப்பிரிக்க யானைகளோடு ஒன்றி சமூக அமைப்புகள் தோன்றுகின்றன. குழுக்களில் வாழ்ந்த மேமத்துகள் சுதந்திரமான இடைவெளிகளைக் கொண்டு புல்வெளிகளில் உணவு தேடி நகர்ந்தன. அவை வெறும் வாழும் விலங்குகளாக அல்ல, சிந்தனையுடனும் பராமரிப்புடனும் வாழ்ந்தன. ஆனால் சுமார் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன் ஒரு பெரிய மாற்றம் நிகழ்ந்தது. பனிக்காலம் முடிந்தது, நிலத்தோற்றம் மாறியது, வனங்கள் வீழ்ந்தன, பசுமை நிலங்கள் நீங்கின. இதனால் மேமத்துகளின் வாழ்விடம் குறைந்தது. இதோடு சேர்ந்து மனிதன் தனது வேட்டையாடும் பழக்கத்தில் மேமத்தை இலக்காக்கத் தொடங்கினான். பண்டைய மனித சமுதாயங்கள், குறிப்பாக பனிக்காலமான காலங்களில் வாழ்ந்தவர்கள் மேமத்துகளை உணவுக்காக, தோலுக்காக, எலும்புகளுக்காக வேட்டையாடினர். சில சமயங்களில் அவர்களின் குடியிருப்புகளுக்கே மேமத்தின் எலும்புகளை பயன்படுத்தினர். இவ்வாறு சுற்றுச்சூழல் மாற்றமும் மனிதன் ஏற்படுத்திய அழிவும் மேமத்தை அழிவின் விளிம்பிற்கு கொண்டு வந்தன. ஆனால் அது ஒரு நாள் மறைந்துவிட்டதா? இல்லை.
சைபீரியாவின் சில பகுதிகளில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பனிக்குள் உறைந்த நிலையில் மேமத்தின் உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. அவற்றின் தோல், முடி, கொழுப்பு மற்றும் சில சமயங்களில் இரத்தம் கூட சரிவர பாதுகாக்கப்பட்டிருந்தது. இதுதான் விஞ்ஞானிகள் இன்று டி எக்ஸ்டிங்ஷன் எனப்படும் புதிய முயற்சியில் மேமத்தை மீண்டும் உயிர்ப்பிக்க சாத்தியம் இருப்பதாக நம்ப காரணமாகியுள்ளது. தற்போது சில விஞ்ஞானிகள் யானையின் டிஎன்ஏ உடன் மேமத்தின் டிஎன்ஏவை சேர்த்து ஜெனட்டிக் குளோனிங் மூலமாக புதிய உயிரினத்தை உருவாக்க முயற்சி செய்கின்றனர். இதற்காக அமெரிக்காவின் கொலசல் பயாலஜிஸ்ட் மற்றும் பல உயிரியல் துறை நிறுவனங்கள் பல கோடி நிதியுடன் இந்த திட்டத்தை செயல்படுத்தி வருகின்றனர். அவர்கள் நோக்கம் இந்த பூமியின் பசுமையை மீட்டெடுக்கவும் நிலவியல் பரிணாமத்தில் புதுமையான முயற்சியை முன்னெடுக்கவும். இதேவேளை இதற்கான எதிர்மறையான பார்வைகளும் உள்ளன. ஒரு மரணமடைந்த இனத்தை மீண்டும் உருவாக்குவது இயற்கைக்கு எதிரானதா? அந்த உயிரினம் வாழ ஏற்ற சூழல் இன்னும் உள்ளதா? அதை உருவாக்குவதால் சுற்றுச்சூழலில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன என்பது பற்றி பலரும் கேள்வி எழுப்புகின்றனர். ஆனால் மேமத்தின் மீதான ஆர்வம் இன்றும் குறையவில்லை. ஜீவியல், சுற்றுச்சூழல் மற்றும் பழங்குடி மரபுகளின் இணைப்பு என்பதை மேமத்தின் கதை நமக்கு புகட்டுகிறது. சில மரபு கதைப்படி சைபீரியாவின் ஆழமான பனிக்காடுகளில் இன்னும் மேமத்துகள் இருப்பதாக கூட சொல்லப்படுகின்றது. பழங்குடிகள் மேமத்தை ஒரு புனித விலங்காக கருதி வழிபடுகின்றனர். அவர்கள் கதைகளில் மேமத்தின் எழுச்சி மற்றும் வீழ்ச்சி ஒரு பெரிய பாடமாக உள்ளது. இந்த கதை ஒரு பெரும் விலங்கின் அழிவு மட்டுமல்ல, இது ஒரு இயற்கையின் சமநிலை முறிந்து செல்வதையும் மனிதன் இயற்கையை எப்படி கையாளுகிறான் என்பதையும் வெளிப்படுத்தும் ஒரு முக்கியமான பாடமாகும். மேமத்தின் வாழ்க்கை, சமூக அமைப்பு, அதன் மரணம் மற்றும் அதை மீண்டும் உருவாக்கும் மனிதனின் முயற்சி, இவை அனைத்தும் ஒன்றாக இணைந்து நமக்கு ஒரு வரலாற்று பாடமாகவும் எதிர்காலத்துக்கான எச்சரிக்கையாகவும் அமைந்துள்ளன. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஸ்டோரி டைம் சேனலுடன் இணைந்திருங்கள். மறைந்த உலகங்களின் கதைகள் தொடரும்.